சேனாதிபதி பரஞ்சோதி கிட்ட ஒற்றர் தலைவன் சத்ருகனன் என்னைக்கும் இல்லாத பதபதைப்போடு சொன்ன வரலாறு. சேனாதிபதியும் சக்கரவர்த்தியும் கட்டளையிட்ட மாதிரி சத்ருகனனும் குண்டோதரனும் நகரத்துக்குள்ள போறதுக்கு ஏதாச்சும் சுரங்க வழி இருக்கான்னு கோட்டையை சுத்தி இருக்க இடங்கள்ல தேட ஆரம்பிச்சாங்க. காபாலிகர்களோட பலி பீடத்துக்கு பக்கத்துல மேடு பள்ளமா இருக்க பாறைகள்ல இருக்க இடத்துலதான் இருக்கணும்னு அந்த இடத்துல ரொம்ப நுணுக்கமா தேடினாங்க. அப்படி அவங்க தேடிட்டு இருந்த ஒரு நாள் ராத்திரி ஏதோ தீ எரியறத பார்த்துட்டு அது பக்கத்துல போனாங்க. தீக்கு பக்கத்துல ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறத பார்த்தாங்க. அந்த ஆண் நாகநந்தி பிக்ஷுன்னு தெரிஞ்சிச்சு. பொண்ணும் பயங்கரமான தோற்றம் இருக்க காபாலிகை. அவங்க பேசிக்கிறத மறைஞ்சிருந்து ஒட்டு கேட்டதுல ஒண்ணுமே புரியல. ஆனா புலிகேசி சிவகாமின்ற பேர் மட்டும் அடிக்கடி கேட்டுச்சு. காபாலிகைய நாகநந்தி அவருக்காக ஏதோ செய்ய சொல்லி கேக்குறாருன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. பொழுது விடியிறப்போ பிக்ஷுவும் காபாலிகையும் ஒரு குகைய மூடியிருந்த பாறைய உருட்டி தள்ளிட்டு குகைக்குள்ள போனாங்க. அவங்க உள்ள போனதும் குகை மறுபடியும் மூடிக்கிச்சு. சத்ருகனும் குண்டோதரனும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அந்த பாறையை தள்ளிட்டு அவங்களும் உள்ள போலான்னு நினைச்சாங்க. அந்த டைம்ல உள்ள இருந்து பாறை அசைறத பார்த்துட்டு மறுபடியும் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. காபாலிகை மட்டும் வெளியில வந்தா. அவ அந்த குகையோட வாசலை விட்டு தள்ளி போனப்போ அந்த குகையை திறந்து பார்க்கலான்னு இருந்தாங்க. ஆனா அவ அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. சாயங்காலம் அவ அந்த இடத்த விட்டு கொஞ்சம் தள்ளி போனப்போ குண்டோதரனை வெளியில நிறுத்திட்டு சத்ருகனன் மட்டும் குகைக்குள்ள போனான். அப்பா, அந்த குகையோட பயங்கரத்தை நினைச்சாலே இனிமேல் வாழ்நாள்ல ராத்திரி தூக்கமே வராது. அப்படி மனுஷங்களோட மண்டை ஓடுகளும் எலும்புகளும் அங்க குவிஞ்சிருந்துச்சு. நாத்தமும் சகிக்க முடியல. குகைக்குள்ள ஒரே இருட்டா இருந்தனால அதுக்குள்ள சுரங்க வழி இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு கொஞ்சமா தெரிஞ்ச வெளிச்சமும் மறைஞ்சிருச்சு. சத்ருகனன் அவன் நுழைஞ்சு வந்த துவாரம் எதுன்னு பார்த்தான். கண்டுபிடிக்க முடியல. காபாலிகை வெளியில இருந்தே குகைய மூடிட்டான்னு தெரிஞ்சதும் அவனுக்கு வந்த திகில சொல்ல முடியாது. கபாலங்களும் எலும்புகளும் இருட்டும் நாத்தமும் இருந்த அந்த பயங்கரமான குகைக்குள்ள அவன் எவ்வளோ நேரம் இருந்தான்னே தெரியாது. எவ்வளோ முயற்சி பண்ணியும் அவனால துவாரம் இருந்த இடத்த கண்டுபிடிக்கவே முடியல. திடீர்னு ஒரு பக்கத்துல இருந்து சின்ன வெளிச்சம் வந்துச்சு. குகையோட துவாரத்தை திறந்து காபாலிகை உள்ள வந்தா. அவ கையில ஒரு மனுஷ கபாலமும் எலும்புகளும் கொண்டு வந்தா. சத்ருகனன் ஒரு ஓரமா பாறை சுவத்தோட ஒட்டி நின்னுக்கிட்டான். காபாலிகை அவ கொண்டு வந்த கபாலத்தையும் எலும்புகளையும் ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுட்டு குகைக்கு நடுவுல உட்கார்ந்து ஒரு பெரிய பாறாங்கல்ல பெயர்த்தா. பெயர்த்த இடத்துல அவ இறங்கினப்போ அதுதான் சுரங்க வழியா இருக்கணும்னு சத்ருகனன் நினைச்சான்.
இவ்ளோ நேரம் சோறு இல்லாம தண்ணி இல்லாம இந்த பயங்கர குகையில காத்துட்டு இருந்தது வீண் போகலன்னு சந்தோஷப்பட்டான். சுரங்க பாதையில இறங்கின காபாலிகை அவ மனச மாத்திக்கிட்டா போல. மறுபடியும் மேலே ஏறி திறந்து வச்சிருந்த சுரங்க வழிய மூடிட்டு அதுக்கு மேலேயே படுத்துக்கிட்டு தனக்கு தானே பேசிட்டு இருந்தா. அவ பேசுனதுல இருந்து சில முக்கியமான விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அவ நாகநந்திய காதலிச்சானோ, அதனால அவளுக்கு சிவகாமிய பார்த்தாலே பிடிக்காதுன்னும், புலிகேசி செத்துட்டானோ, அவனோட எலும்புகளையும் கபாலத்தையும் தான் அவ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குகைக்கு கொண்டு வந்து போட்டானோ, நாகநந்தி புலிகேசி மாதிரி வேஷம் போட்டு நடிச்சு வாதாபி சக்கரவர்த்தி ஆகி சிவகாமிய சக்கரவர்த்தினியாக்க நினைக்கிறதும் அதை தடுக்க இந்த காபாலிகை கங்கணம் கட்டிட்டு இருக்கானோ தெரிஞ்சிச்சு. ரொம்ப நேரம் அவ இப்படியே புலம்பிக்கிட்டு அதுக்கப்புறம் அமைதியானா. அவ தூங்குறான்னு நினைச்சிட்டு சத்ருகனன் தப்பிக்கலான்னு பார்த்தான். திறந்திருந்த குகை கிட்ட மெல்ல மெல்ல நடந்து போனான். பக்கத்துல வந்ததும் அதுக்குள்ள நுழைஞ்சு வெளியில குதிச்சான். அவன் குதிச்ச அதே நேரத்துல அவனோட ஒரு கைய குகைக்குள்ள இருந்து காபாலிகை புடிச்சிட்டு பயங்கரமா உருமுனான். சத்ருகனோட சப்த நாடியும் ஒடுங்கிருச்சு. செத்தோம்னு முடிவே பண்ணிட்டான். காபாலிகையோட பிடியில இருந்து எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் அவனால கையை எடுக்கவே முடியல. காபாலிகை அப்போ லம்போதரா லம்போதரான்னு கத்துனா. இதோ வந்துட்டேன் தாயேன்னு குண்டோதரன் பக்கத்து பாறை கிட்ட இருந்து ஓடி வரத பார்த்ததும் சத்ருகனன் அதிர்ச்சியில வாயடைச்சு போனான். சத்ருகனனை பார்த்து கண்ணாலேயே ஏதோ சைகை பண்ணிக்கிட்டே குண்டோதரன் ஓடி வந்தான். லம்போதரா, இந்த திருட்டு ஒற்றனை புடிச்சுக்கோ, கத்தி எடுத்துட்டு வரேன், அவனை விட்டுற மாட்டியேன்னு கேட்டா. விடமாட்டேன் தாயே, இவனை முதல் பலி நானே குடுக்கறேன்னு சொல்லி சத்ருகனனை கெட்டியா புடிச்சுக்கிட்டான். காபாலிகை உள்ள போனப்போ குண்டோதரன் சத்ருகனனை ஓட சொன்னான். இவனும் பின்னாடியே சத்தம் போட்டுக்கிட்டே ஓடுனான். கொஞ்ச தூரம் ஓடுனதுக்கு அப்புறம் ஒரு பாறைக்கு பின்னாடி நின்னு, சுவாமி, உங்களுக்கு என்னாச்சோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த காபாலிகையோட சிஷ்யன் நானே, என்னை பத்தி கவலைப்பட வேணாம், நான் இங்க இருந்து இவளை கவனிச்சுக்கிறேன், நீங்க சீக்கிரம் போங்க, கோட்டை தாக்குதல் ஆரம்பமாயிடுச்சுன்னு தோணுதுன்னு சொன்னான். குண்டோதரா, குகைக்குள்ளதான் சுரங்க வழி இருக்கு, நான் போய் சேனாதிபதி கிட்ட சொல்லி ஆட்களோட வரேன், அது வரைக்கும் நீ இந்த ராட்சசிய எப்படியாச்சும் சமாளிச்சுட்ரு, அவளை சுரங்க பாதையில போக விட்டுறாதன்னு சொல்லி சத்ருகனன் ஓட்ட ஓட்டமா ஓடி சேனாதிபதி கிட்ட வந்து சேர்ந்தான். அதுக்கப்புறம் குண்டோதரனுக்கு என்ன ஆச்சுன்னு சத்ருகனனுக்கும் தெரியாது. சத்ருகனன் சொன்னதை கேட்ட சேனாதிபதி, சத்ருகனா, ரொம்ப அவசரமான நேரத்துல ரொம்ப முக்கியமான செய்தி கொண்டு வந்திருக்க, நல்லா யோசிக்க கூட நேரம் இல்ல, கோட்டை தாக்குதல் வேற ஆரம்பமாயிருச்சு, பொழுது விடியறதுக்குள்ள கோட்டைக்குள்ள போயிருவோம், நீ 100 வீரர்களை கூட்டிட்டு அந்த காபாலிகையோட குகைக்கு போ, சுரங்க வழி மூலமா யாரும் தப்பிச்சு போகாம பாத்துக்கோ, முடிஞ்சா நீயும் குண்டோதரனும் சுரங்க வழியா கோட்டைக்குள்ள வந்துருங்க, கோட்டை வாசல் திறந்ததும் நான் நேரா சிவகாமி தேவியோட வீட்டுக்கு போறேன், விநாயகரோட கருணை இருந்தால் சிவகாமி தேவியை காப்பாற்றி ஆயனரிடம் ஒப்புவிக்கும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்று கவலையோடு கூறினார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.